மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு செவ்வாய்க்கிழமையிலிருந்து சந்திராஷ்டமம். செவ்வாய்க்கிழமை மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிச்சு புதன்கிழமை வியாழக்கிழமை முழுக்க கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை நாள் சந்திராஷ்டமம். வியாழக்கிழமை சாயந்தரம் ஆறரை மணி ஆறே முக்கால் மணி வரைக்கும் சந்திராஷ்டமம். ஆக செவ்வாய்க்கிழமை மதியம் பனிரெண்டு பதினேழு நிமிடம் இருந்து வியாழக்கிழமை மாலை ஆறு மணி முப்பத்தி ஒன்பது நிமிஷம் வரைக்கும் இந்த தடவை சந்திராஷ்டமம் உங்களுக்கு இருக்கு. நடுப்பகுதி சந்திராஷ்டமம் கண்டிப்பா பாத்தீங்கன்னா தேய்பிறை சந்திராஷ்டமம் தான். ராகுகேதுக்களோட வேற சேர்ந்திருக்கிறாரு, கொஞ்சம் குழப்பமாகத்தான் இருக்கும். முதல் நாள் சந்திரன் வந்து ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கிறார். ஒளி ஒளி பொருந்திய சந்திரன். திங்கக்கிழமையெல்லாம் எந்த குழப்பமும் இருக்காது. திங்கக்கிழமை ஜாம் ஜாம்னு ஒரு புதிய அறிமுகம் கிடைக்கும், அப்படி கிடைக்கும் இப்படி கிடைக்கும், எதையாவது பண்ணி பார்த்து சமாளிச்சிடலாம் என்கின்ற மாதிரி இந்த வார ஆரம்பம் கொஞ்சம் சுறுசுறுப்பாகத்தான் இருக்கும். குறிப்பாக தொழில் சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல கண்டிப்பாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைகள் இப்போது கண்டிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. நடுப்பகுதியில என்னதான் இருந்தாலும் ராசி நல்ல விதமாக இருக்கிறது, ராசிநாதன் நல்ல விதமாக இருக்கிறார்ன்றதுல சந்திராஷ்டமத்துல பெரிய கஷ்ட நஷ்டங்கள்லாம் நடக்காதுங்க. என்ன நடக்கும்? எட்டாம் இடம் வந்து பேராசையை தூண்டி விடக்கூடிய ஒரு அமைப்பு. சில நேரங்களில் கஷ்ட நஷ்டங்கள் பணத்தின் மூலமாக வரக்கூடிய அமைப்பு. நைட்ல டிராவல் போறவங்க சூட்கேஸ் எல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க. காசு பணம் வச்சிருக்கிறவங்க டக்குன்னு அசந்து கசந்து மறந்து தூங்கிடாதீங்க ட்ரெயின்ல பஸ்ல. அதை தவிர்த்து வேற பெரிய கஷ்டங்கள் கண்டிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு இருக்காது. சந்திராஷ்டமம் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த மூணு நாளும் கிடையாது. அதற்கு பிறகு டக்குன்னு அவர் என்ன வந்துடுறாரு, ஒன்பது பத்தாம் இடங்களுக்கு வந்து விடுகிறார். இந்த ஒன்பது பத்தாம் இடங்கள்ல வரும்போது சொந்த ஊர்ல இருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்லா இருக்கும். வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற விஷயங்களுக்கு பணம் ஏற்கனவே இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கின்ற நாடுகள்லேயே நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. சிலருக்கு வீடு வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள் விலகக்கூடிய அமைப்புன்னு மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டு நாளுங்க, புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் செவ்வாய்க்கிழமை மத்தியானத்திலிருந்து இந்த ரெண்டு நாளை தவிர மற்ற எந்த நாளும் பெரிய அளவுல கஷ்டத்தை கொடுக்காம பரவாயில்லப்பா நல்லா இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறந்ததுல இருந்து பரவாயில்லன்ற ஒரு உணர்வை கொடுக்கக்கூடிய நல்ல வாரமாகவே அமைஞ்சிருக்குங்க மகரத்தினர் எல்லோருக்கும் இந்த வாரம்.